Hello friends, welcome to Venus channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஆடி கிருத்திகை, அதாவது நாளைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஆடி கிருத்திகை வந்து வருது. அதாவது 29th July 29th, அதாவது திங்கக்கிழமை மதியம் போல் தான் வந்து கிருத்திகை நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் அதுக்கு அடுத்த நாள் 30th மத்தியானம் வரையும் வந்து இருக்குது. ஆனால் நாளைக்கு வந்து கும்பிடுறது தான் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி இல்லைன்னா கூட நாளைக்கு செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் டியூஸ்டே, அதாவது ஆடி செவ்வாய், அப்புறம் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து முருகனுக்கும் நல்ல உகந்த நாள் தான். அதனால் நீங்கள் அன்றைக்கி கூட வந்து நீங்கள் விரதம் இருந்து கும்பிடலாம். ஆனால் அது வந்து மதியம் 2 மணி வரையும் தான் கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. அதனால் நாளைக்கு வந்து கும்பிடுறது தான் ரொம்ப விசேஷம். அதே போல் அந்த அன்றைக்கி என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து இப்போது கடன் தீரணும் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து எப்பயும் போல் சாமி கும்பிட்டு நீங்கள் வந்து 6 நெய்வேத்தியம் செஞ்சு நீங்கள் சாமி கும்பிட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக வேணும் அப்படின்னு இருக்கீங்க அப்படின்னா அந்த அன்னைக்கு முழுசுமே வந்து நீங்கள் விரதம் இருக்கணும். காலையிலேருந்தே நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா அந்த அன்னைக்கு மத்தியானம் தான் ஸ்டார்ட் ஆகுது. பட் நீங்கள் காலையிலேருந்தே நீங்கள் வந்து விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். மத்தியானமும் நீங்கள் வந்து சாமிக்கு பால் பழம் அந்த மாதிரி நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். நைட்டும் வந்து நீங்கள் விரதம் இருக்கணும். இருந்துட்டு அடுத்த நாள் காலையில் தான் நீங்கள் விரதம் முடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் முடிஞ்சால் ஈவினிங்காக வந்து முருகன் கோயிலுக்கோ இல்லை வந்து பக்கத்தில் எந்த கோயில் இருக்கோ அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காச்சும் வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக பிரசாதம் செஞ்சு நீங்கள் வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லையா யாருக்காச்சும் தெரியாதவங்களுக்கு, முடியாத இயலாதவங்களுக்கு வந்து நீங்கள் அன்னதானமாக நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி அதாவது இந்த நட்சத்திரத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்து செய்யும் போது அதுக்கான பலன்கள் வந்து ஜாஸ்தி. ஸோ அந்த அன்னைக்கு நீங்கள் அன்னதானம் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன விஷயமா வேண்டியிருக்கீங்களோ அந்த விஷயம் வந்து சீக்கிரமாக நிறைவேறதுக்கான வழி வந்து வகுக்கும். அதுதான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போது விரதம் இருக்க முடியல, அதாவது ட்ரீட்மெண்ட்டில் இருக்கோம், இல்லை டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறோம், இல்லை என்னால் வந்து நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன், அந்த அன்னைக்கு முழுசாக நான் வந்து விரதம் இருக்க முடியாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஃப்ரூட்டு மாதிரி எடுத்துக்கலாம், ஃப்ரூட்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ரொம்ப அதாவது தாளிக்காத உணவுகள், இப்போ அவுல் அந்த மாதிரி வெங்காயம் இதெல்லாம் வந்து சேர்க்காம சும்மா அவுல் அந்த மாதிரி ரவை வந்து நீங்கள் வெங்காயம்லாம் சேர்க்காம ரவை கோயிலெல்லாம் கொடுப்பாங்க இல்லைங்களா, உப்புமா அந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு எடுத்துக்கலாம், சாப்பிடலாம். ஒரு நேரம் மட்டும் நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு மீதி வந்து சாமிக்கு எப்படியும் பாலும் பழமும் நெய்வேத்தியமாக வைப்போம் இல்லைங்களா, அதை நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். காலையில் விரதம் இருந்துக்கலாம், மத்தியானம் இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம், நைட்டு வந்து நீங்கள் அவுல் அந்த மாதிரி எதுனா சாப்பிட்டுக்கலாம். இல்லை முழுசாக என்னால் இருக்க முடியும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது வந்து உங்களோட வேண்டுதலை பொறுத்து தான் நீங்கள் அந்த விரதம் வந்து இருக்க போகிறீங்க. ஸோ அது மாதிரி வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அதே போல் எப்படி வந்து வீட்டில் பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். குழந்தை பாக்கியத்துக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். சர்க்குண கோலம் போட்டு 6 நெய் விளக்கு ஏற்றி என்னென்ன மந்திரங்கள் சொல்லணும், எந்த மாதிரி ஸ்லோகங்கள் வந்து படிக்கணும் அந்த அன்னைக்கு அப்படிங்கிறத எல்லாமே வந்து நான் டீட்டெயிலாக அதில் போட்டிருக்கேன். நான் வேணால் இதில் இதோட எண்டில் வந்து நான் அட்டாச் பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த வீடியோவும் போய் பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக இந்த கிருத்திகையை மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான இந்த ஆடி கிருத்திகையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக கை கூடணும் அப்படின்னு சொல்லி நானும் அந்த முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ நல்லபடியாக உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறணும். அதனால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி மார்னிங்லேருந்து நீங்கள் விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள்லாம் கேட்கணும் அப்படின்னா என்னுடைய வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இது போன்ற நிறைய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு அது நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends, thank you for வாட்சிங்.